தமிழகத்தின் மணற்பாங்கான ஆற்றங்கரையோரம் அதிகம் விளையும் ஒரு செடி வகைதான் ஆற்று தும்மட்டி. தரையில் வேர்விட்டு மண்ணிலேயே படரும் கொடியின் இலைகள் பாகல் இலைகளைப் போன்று நீள்வட்ட வடிவில் காணப்படும். இதன் காய்கள் சிறிய கோலி உருண்டைகளைப் போல மேல்புறம் வெண்ணிற பட்டைகள் கொண்டும் காணப்படும். கிராமப்புறங்களில் மணற்பாங்கான நிலங்களில் விளைந்திருக்கும் தும்மட்டி கொடிகளையும் சேர்த்தே புல்லறுப்பவர்கள் வெட்டி வந்து கால்நடைகளுக்கு தீனியாக கொடுப்பார்கள். வயல்வெளியில் தானாக வளரும் இந்த செடிகள் விதைகள் மூலமும் வளர்க்கப்படுகின்றன. இந்த கொடி கொம்மட்டி என்று கிராமங்களில் அழைக்கப்படுகிறது. தும்மட்டியின் பொதுவான பயன்கள்: உடலில் உள்ள புழுக்களை அழிக்கும், உடலில் சேர்ந்த நச்சுக்களை முறித்து மலச்சிக்கலை போக்கும், சிறுநீர் போக்கை இயல்பாக்கும், தலையில் ஏற்படும் புழுவெட்டு போன்ற பிரச்சனைகளை நீக்க வல்லது, முடியை மீண்டும் வளர வைக்கும், இளநரையை போக்கும். இதன் இலைகள், காய் மற்றும் வேர் போன்ற பாகங்கள் மருத்துவ பயன்கள் மிக்கவை. வயிறு வீக்கம் மற்றும் வாய்வு தொல்லைகள் விலகும். பெண்களின் கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள் மற்றும் நீர்க்கட்டிகள் போன்ற பாதிப்பிற்கு சிறந்த நிவாரணம் அளிப்பவையாக தும்மட்டி திகழ்கிறது. சிலருக்கு தலையில் உடலில் முடிகள் உதிர்ந்து அந்த இடங்களில் மீண்டும் முடி முளைக்காமல் தலையில் முடிகளின் அடர்த்தி இடைவெளியுடன் இருக்கும். இது போன்ற பாதிப்புகளை சரி செய்ய தும்மட்டிக்காயை பேருதவி செய்யும். புழுவெட்டு எனும் முடி உதிர்ந்த இடங்களில் தும்மட்டிக்காயை எலுமிச்சை போல இரண்டாக வெட்டி அதனை கொண்டு முடியில்லாத இடங்களில் தினமும் தடவி வர பாதிப்புகள் மறைந்து விரைவில் முடி வளர ஆரம்பிக்கும்.